ம், என்ன அது? என்னைக்கு இல்லாம நம்ம நாய் என்னைக்கு இப்படி குலைக்குது? ம், ஆத்தாடி.
நாங்க வந்து வெயில் அதிகமா இருக்கு நினைச்சிட்டு நினைச்சிட்டு
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உம்மோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி
நினைச்சிட்டு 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 நினைச்சிட்டு. இன்னைக்கு வந்து தண்ணீர் பந்தல் திறந்தாங்க.
பெரிய சம்பாவனை, அம்பிக்கு பெரிய மனசு. சர்வ மங்களம் உண்டாகட்டும். தீர்க்காயுஷ்மாம் பவா.
ஆனாலும் இப்ப மழை வந்தனால சுட சுட சாப்பாடும் போட்டுட்டோம்.
கடல் கண்ணியே கரையில வந்து தெரியுற மாதிரியே இருக்கு.
கடல் கண்ணிக்கு கால் இருக்காதடா, வாலு தான் இருக்கும்.
அதனால நாங்க ரெண்டுக்குமே தயாரா தான் இருந்தோம்.
அப்பா வந்துட்டியா ஐயா, வந்துட்டியா.
நாம மழை தண்ணி குடுக்கறதுக்கு மேல வானே தண்ணி குடுக்கறதுல மக்க மகிழ்ச்சி, மக்க மகிழ்ச்சி.
இந்த மூடன் அன்றைக்கும் அப்படித்தான் சொன்னான். அதை நான் நம்பவில்லை, இன்றும் நம்பவில்லை.
மக்க மகிழ்ச்சி, மக்க மகிழ்ச்சி.
இனிமே இந்த ஊர்ல ஒத்தனை கூட நிம்மதியா தூங்க விட மாட்டேன்டா. வைக்கிறேன்டா ஆப்பு.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
ஏன்னா அந்த சூடு தணிக்கணும்.
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா.
ஏன்னா அந்த சூடு தணிக்கணும்.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
அப்படின்றதுல நாம எல்லாருமே அக்கறையா இருக்கிறோம். மக்கள் எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் அப்படிதான்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
சூரியன் மறைந்திருக்கிறது, அந்த வகையில எனக்கு மகிழ்ச்சி தான்.
வாயில நல்லா வருது பாரு பொடி.
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நாணம், அப்புறம் என்ன பயிர்ப்பு, இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
மழை பொழிகிறது. மழை பொழிந்தால் குளங்கள் எல்லாம் நிரம்பும். குளங்கள்லாம் நிரம்பினா தாமரை மலரும். அந்த வகையில எனக்கு மகிழ்ச்சி தான்.
அம்மா ரொம்ப ஓவரா உணர்ச்சி வசப்படாதீங்க.
அந்த வகையில எனக்கு மகிழ்ச்சி தான்.
அம்மனமா ஓடிச்சா எலி, அன்றையர் குடுத்துச்சான் புலி.
அந்த வகையில எனக்கு மகிழ்ச்சி தான்.
கருவாயா நிறுத்துறா.
அதனால இன்னைக்கு பொதுமக்கள் ஏதாவது ஒரு வகையில அவங்க மகிழ்விக்கணும், அதுதான் நம்மளோட இது. ஆரோக்கியமா அவங்க இருக்கணும். அவங்க ஆரோக்கியமா இருக்கணும்ன்றதுக்காக தான் ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் நம்ம கொடுத்திருக்கிறோம்.
பிராந்தி ஒரு புல்லு, பீரி ஒரு புல்லு, பிரியாணி ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு, கவுதாரி ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் பத்து புல்லு.
அவங்க ஆரோக்கியமா இருக்கணும்ன்றதுக்காக தான் ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் நம்ம கொடுத்திருக்கிறோம்.
ஒருவேளை அந்த பைத்தியத்துல ஒருத்தனா இருப்பானோ?
நம்ம தமிழ்நாட்டுல எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்றதான் நம்மளோட எண்ணம்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
ஆனா மகிழ்ச்சியா இருக்கிறார்களா அப்படின்றதான் மிகப்பெரிய கேள்விக்குறி.
Is it?
இந்த நாட்டை விட்டே ஓடி போய் என்னங்க ஐயா? அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
பிரதமர் நரேந்திர மோடி வந்து வேட்புமனு தாக்கல் செய்யும் போது அவருடைய சொத்து மதிப்பு அப்படிங்கிறது இப்ப பெரிய விமர்சனமா இருக்கு. எல்லாரும் சொல்றாங்க இவ்வளவுதான் சொத்து மதிப்பு அவருக்கு இருக்கா, ஹைட் பண்றாங்கலாம் சொல்றாங்க. இதை பத்தி உங்களுக்கு
ஹைப் பண்ணலப்பா.
நீங்க என்ன ரகம்னே தெரியலையே.
அது ஒண்ணு இல்ல மாஸ்டர், நீங்க நம்பர் ஒன் டுபாக்கு, நம்பர் டூ டுபாக்கு.
நான் நம்பர் ஒன்னா?
ஹைடும் பண்ணல, ஹைப்பும் பண்ணல. ஹைப்பா இல்ல அவரது. அவரது உயரம் இல்ல.
என்னப்பா
அவரு ஒரு சாதாரண ஒரு குடிமகனுக்கு இருக்கின்ற அளவுதான் அவருக்கு சொத்து இருக்கு.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்றேன்?
ஏன்னா அவர் நாட்டு மக்களின் சொத்து. அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், இந்த நூற்றி நாற்பது கோடி மக்கள் தான் எனது குடும்பம், எனக்கென்று தனியா குடும்பம் கிடையாது என்று.
போட்டு நான் அடப்பு தெரிச்சு போவோம். அடப்பு கள்ள கள்ள தூக்குது.
இந்தியா முழுவதும் பத்தரை லட்சம் இளைஞர்களை ஸ்கில் இந்தியாவில் அவர் பயிற்சி கொடுத்து நான்கரை லட்சம் இஸ்லாமிய சகோதர சிறுபான்மை சகோதர சகோதரிகள் வேலை வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத mister Parthasarathy.
Sleeping partner, sleeping partner, sleeping partner cannot answer sitting here.
இதுக்கு இடையில தான் அந்த மாமியை வச்சு செஞ்சுருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மாமினால் நம்ம வந்து இந்த அஞ்சு வருஷத்தில் நாசக்காடாக போயிட்டோம், தொழிலும் நசிஞ்சு போச்சு, எதுவும் இல்லாமல் போச்சு. நைஸாக ஃபங்க்ஷன்னு கூப்பிட்டு வச்சு வச்சு கேள்விகளை கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மேடம் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம் வாங்கன்னு சொல்லி மும்பை மும்பை பங்கு சந்தைக்கு கூப்பிட்ருக்காங்க. அடுத்து வந்து கேள்வி பதில் நிகழ்ச்சி, பங்கு சந்தை புரோக்கர்கள்லாம் வந்திருக்காங்க. அவர்கள்லாம் அவங்ககிட்ட கேள்வி கேட்கணும்னு விருப்பப்படுறாங்க. ஒரு அஞ்சாறு பேர் கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லு.
உங்களை பார்த்தோன்னே திகைச்சு போயிட்டேன்.
நம்மளே நாமளே அறிமுகப்படுத்திக்கிறோம். ஓகே,
நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. பற்றி ஏதாவது சொன்னால் அவனை பங்கு புரோக்கர் இதை கேன்சல் பண்ணி அவனை ஒழிச்சு கட்டிடலாம் நம்ம ஆட்களை வச்சு. ஏன்னா மும்பை பங்கு சந்தையில் ஆளுமை செலுத்துவது எல்லாமே பார்த்தீங்கன்னா மராத்திகள் கிடையாது, குஜராத்திகள். துணிஞ்சு போய் இந்த அம்மா என்னத்த கேள்வி கேட்டுருவாங்க அப்படின்னு உட்காந்துருக்கு.
முதல்ல உருட்டுப்பா, உருட்டு உருட்டு.
மேடம், நாங்கள் பங் பங்குச்சந்தை புரோக்கராக இருக்கோம் மேடம். பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஆஃபீஸ் வச்சுருக்கோம், எங்கள் மூளையை பயன்படுத்தி இந்த நிறுவனத்தை நடத்துகிறோம்.
சக்தி பாவம்டா.
அத்தா, எத்தனை பேர் பல்ல புடுங்கி சம்பாரிச்சிருப்பீங்க, இன்னைக்கு ஓ பல்ல புடுங்குறேன் பார்.
ஏன்னா ஆஃபீஸ் ஸ்டாஃபுக்கு சம்பளம் கொடுக்குறோம், வாடகை கொடுக்குறோம், கரண்ட் பில் கொடுக்குறோம், எல்லாத்தையும் செஞ்சு நாங்கள் பிஸ்னஸ் பண்ணால் எங்களுக்கு லாபம் வர்றதை விட மொத்த காசையும் மத்திய அரசு அடி அடிச்சுட்டு போயிடுது.
நம்ம ஆண்டிப்பட்டியாரோட ஒரே மன தைரியத்தை பாராட்டி அவரை தெம்பூட்டும் விதத்துல நம்ம கம்பெனி தரக்கூடிய ஒரு அதிசய பொருள் சோப்பு டப்பா இலவசம். சந்தோஷமா வாங்கிக்கணும்.
எங்களுடைய சைலண்ட் பார்ட்னர் யார் அப்படின்னு பார்த்தா மத்திய அரசு. அது எங்களுக்காக எதையும் செய்யாமல், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல், ஆளை கொடுக்காம, எதுவுமே பண்ணாமல் பெரும் தொகையான லா பெரும் லாபத்தை அவர்கள் அடித்து விட்டு சென்றார்கள்.
இதெல்லாம் பண்ணிக்கிறதா அப்புறம் அரளி விதைய அரைக்க வேண்டியது இருக்கும்.
அம்மா வந்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சப்படவே இல்லை. சரியா, அதுக்கு வேணா சிரிச்சுட்டே உட்காந்துருக்கு.
இப்படி அடிக்கிறார் பாரு, தம்பி அடிக்கிறத பாரு. இப்படி அடுத்தவங்க வந்து புண்படுத்தினா உருப்படியாரு. மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.
நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்து உங்களுக்கு எல்லா டாக்ஸையும் அழுகிறோம், ஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டி, எஸ்ஜிடின்னு சொல்லி மீதி வர்ற சொற்ப தொகையை நாங்கள் வங்கியில் போட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு வீடு நான் வாங்கணும்னு நினச்சேன் அப்படின்னா காசு கொடுத்து வீடு வாங்க முடியாதுன்னு உங்கள் சட்டம் சொல்லுது. செக்காக கொடுக்குறோம் இல்லை மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு நீங்கள் பதினோரு பர்சன்ட் டேக்ஸ் போட்டிங்கன்னா நாங்கள் வாழ்கிறதா சாகிறதா?
ஏய் தொப்பி மூக்கி கண்ணாமூலியில நோண்டிடுவேன்.
A sleeping partner cannot answer sitting here.
இவங்கெல்லாம் ஜிம்ல என் கூட ஒர்க் அவுட் பண்றவங்க.
பிரதமர் நரேந்திர மோடியுடைய சொந்த தொகுதியான வாரணாசியில அவர் தத்தெடுத்த கிராமங்கள்ல ஒன்றான டோமெரி கிராமம் எப்படி இருக்கு?
இங்கு புதிய தலைமுறை நேரில் சென்றபோது வீடு இல்லாதவர்கள் சாலையோரங்களில் வெறும் தார்பாய் மற்றும் உடைந்த மூங்கில்கள் கொண்டு அமைக்கப்பட்ட சிறு சிறு குடிசைகளில் தங்கியிருப்பதை காண முடிந்தது. மின்சாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட்டிருந்தாலும் மருத்துவ வசதி இல்லை என்ற குறை இருக்கத்தான் செய்கிறது.
सरकारी हॉस्पिटल की कोई व्यवस्था नहीं है यहाँ पे, बहुत दूर है। यहाँ रामनगर है, बेचू है, यहाँ से दूर बहुत तकलीफ होनी है। रात बिरात में तो बहुत दूर जाना पड़ता है, एम्बुलेंस भी ज्यादा जल्दी नहीं आती है।
No problem.
தொடக்கப்பள்ளி தற்போது புனரமைக்கப்பட்டு ஸ்மார்ட் வகுப்புகள் நிர்மாணிக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. ஆனாலும் ஆசிரியர்கள் சரியாக பணிக்கு வராதது, கற்பித்தல் திறன் குறைவு போன்றவை குறைகளாக இருப்பதாக கிராம மக்கள் கூறுகின்றனர்.
அவசரப்படாதயா, தேர இழுத்து தெருவுல விட்டு போறான். இங்க வேற கை வேற நடக்குது, சொன்னா கேளு. தவறி கிவறி மேல விழுந்தா அநியாயமா ஒரு உசுறு போயிருமியா.
இந்த கிராமத்தைச் சேர்ந்த படித்த இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்புகள் இல்லை என்கிறார் இங்கு முடித்திருத்தும் கடை வைத்திருக்கும் ராம் பாபு சர்மா.
कुछ लोग ऐसे पड़े हुए हैं उनके पास रोजगार नहीं है।
Nonsense fellows. Estimate sorry sir.
என்ன சாரி?
Same sorry sir.
Kantha மொட்டை தலையா, நீ வா நீ வா.
தூய்மை இந்தியா திட்டத்திற்கு அரசு பெருமளவு செலவு செய்து வந்தாலும் பிரதமர் தத்தெடுத்த இந்த கிராமத்தில் இன்னமும் முழுமையாக கழிப்பிட வசதி செய்து தரப்படவில்லை.
உன் வாய மல்லக்க போட்டு உலக்கையில நெல்லு குத்தல. எங்க உலக்க?
எது வாயில நெல்லு குத்த போறியா?
हमको कुछ नहीं मिला। हम ये बंधा पर रहते हैं, अपने कमाई से मड़ई झोपड़ी लगा के रहते हैं। सरकार कहते हैं कि जिसको न रहे जमीन जत्था झोपड़ी जिसको रहे उसको दिया जाए।
वहाँ पर टॉयलेट नहीं है?
नहीं नहीं।
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.